தேர்ச்சி 5, முயற்சியாண்மை. இது ஒரு மிக மிக சிறிய தலையங்கம். 5.1, 5.2, 5.3 என்ற மூன்று சிறிய அலகு உள்ளடக்கிய ஒரு தலைப்பு தேர்ச்சி 5 என்பது. முயற்சியாண்மை இதுக்குள்ளே பார்க்க போகிறோம். அதில் 5.1 முயற்சியாண்மை என்றால் என்ன? முயற்சியாண்மை என்பதற்கு பல்வேறு வரைவிலக்கணங்கள் கூறப்பட்டு வருகின்றன. அவற்றில் சில வரைவிலக்கணங்களை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். இந்த வரைவிலக்கணத்தை யார் சொன்னவர் என்று கேட்பினோம். சந்தர்ப்பம் ஒன்றை உருவாக்கி அதிலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக ஒழுங்கமைப்பொன்றை உருவாக்கி செயல்படுத்துபவர் முயற்சியாளர் ஆவார். சந்தர்ப்பம் ஒன்றை உருவாக்கி அதனை செயல்படுத்தும் போது ஒழுங்கமைப்பின் நோக்கத்தினை மேற்கொள்ளவும் அந்த ஒழுங்கமைப்புடன் தொடர்புடைய சகல கருமங்களின் செயல்பாடும் முயற்சியாண்மை. அப்போ முயற்சியாளர் என்றதுக்கும் முயற்சியாண்மை என்றதுக்கும் நாங்கள் வித்தியாசம் பார்க்க வேணும். இதை சொன்னவர் யார் என்றால் வில்லியம் டி மைக்ரோட் என்பவர். இன்னொரு இலக்கணம் பார்க்கிறோம். புதிய பொருட்கள் சேவைகளை அறிமுகப்படுத்துவதன் மூலம், புதிய அமைப்பொன்றை உருவாக்குவதன் மூலம், புதிய பொருட்கள் சேவையொன்றின் பயன்பாட்டை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் நிறுவனத்தின் மாற்றத்தை ஏற்படுத்தும் செயல்முறைகள் அனைத்தும் முயற்சியாண்மையாகும் என்று சொன்னவர் ஜோன் ஹீட் பீட்டர். இவ்வாறு வரைவிலக்கணத்துக்கு முயற்சியாண்மைக்கான வரைவிலக்கணங்கள் பல்வேறு ஆட்களால் கூறப்பட்ட போதிலும் பொதுவாக முயற்சியாண்மை கண்டு சில பண்புகள் காணப்படும். அப்போ அந்த அடிப்படையில் முயற்சியாண்மை என்றால் என்னன்னு சொன்னால் மூலதனத்துக்கும் ஊழியருக்கும் இடையில் ஒரு நடுவராக தொழிற்படுபவர் முயற்சியாண்மை. நிலையற்ற பொருளாதார நிலைக்கு முகம் கொடுத்து வெற்றி கொள்பவர் முயற்சியாண்மை என்று பல்வேறு வரைவிலக்கணங்களை அங்கே சொல்லலாம். இந்த முயற்சியாளன் முக்கியத்துவம் என்ன? ஒரு நாட்டுக்கே முயற்சியாளன் தேவை. ஒரு நாட்டிற்கு முயற்சியாளன் முக்கியத்துவம் என்ன என்றால் மனித தேவைகள் விருப்பங்களை பூர்த்தி செய்ய முயற்சியாண்மை தேவைப்படுகிறது. வேகமாக பழுதடைந்து வரும் சேதமாக்கப்பட்டு வரும் சூழலை பாதுகாப்பதற்கு முயற்சியாண்மை தேவைப்படுகிறது. போட்டி நிறுவனங்களுடன் போட்டி போட்டு வெற்றி கொண்டு நிலைத்திருக்கும் அபிவிருத்திக்கு அல்லது நிலைத்திருக்கும் தன்மைக்கு அது உதவுகிறது. புதிய முயற்சிகளை உருவாக்கி நாட்டின் வேலைவாய்ப்புகளை அதிகரிக்க முயற்சியாண்மை தேவைப்படுகிறது என்று 5 வேறுபாடுகள் அங்கே கூறப்பட்டிருக்கு. எது பிரதான வேறுபாடு என்றால் வேலைவாய்ப்பை சொல்ல வேணும். முயற்சியாண்மைக்கும் வணிகத்துக்கும் இடையிலான வேறுபாடு. ஒரு முயற்சியாண்மை என்றால் என்ன, வணிகம் என்றால் என்ன?
அதாவது ஒரு முயற்சியாளனுக்கும் வணிகருக்கும் என்ன வேறுபாடு என்று கூட கேட்கலாம். மனித தேவைகள் விருப்பங்களை இனங்கண்டு நிறைவேற்றுவதற்கு இடர் முகாமைத்துவம் ஒன்றை பயன்படுத்தி புத்துருவாக்கும் திறனை கொண்டவரே முயற்சியாளர். மனித தேவைகள் விருப்பங்களை நிறைவேற்ற அதுக்குள்ள பல்வேறு இடர்கள் வரும். இடர் என்றால் பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து புத்துருவாக்கும் திறனை கொண்டதுதான் முயற்சியாண்மை. ஆனால் வணிகம் என்பது மனித தேவைகள் விருப்பங்களை பூர்த்தி செய்வதற்காக பொருட்கள், சேவைகள், உற்பத்திகள், விநியோகம், சந்தைப்படுத்தல், சந்தை ஆராய்ச்சி என்ற கருமங்களில் ஈடுபடுவது வணிகம். அப்ப இடர்களை சந்தித்து அதில் வெற்றி கொள்பவர் முயற்சியாண்மை. இடர்களை கொண்டு வெற்றி பெற்று வணிக முயற்சியை ஆரம்பித்து பொருட்கள், சேவைகள், உற்பத்திகள், விநியோகம் என்ற பல்வேறு கருமங்களில் ஈடுபடுவது வணிகம். எனவே வணிகருக்கும் முயற்சியாளனுக்கும் என்ன வேறுபாடு என்று அங்கே ஒரு டேபிள் ஒன்று இருக்குது. அந்த டேபிளில் நீங்கள் வணிகருக்கும் முயற்சியாளருக்கும் என்ன வேறுபாடு, வணிகருக்கும் முகாமையாளருக்கும் முயற்சியாளனுக்கும் முகாமையாளருக்கும் என்ன வேறுபாடு என்ற விடயங்கள் அங்கே கூறப்பட்டிருக்கு. முயற்சியாளன் அனுகூலங்கள், தனிநபர், நீங்கள் முயற்சியாளனாக இருந்தால் உங்களுக்கு என்ன அனுகூலம், தனிநபர் அனுகூலம், நிறுவனத்துக்கு என்ன அனுகூலம், பொருளாதாரத்துக்கு என்ன அனுகூலம் என்ற முயற்சியாளன் அனுகூலங்கள் அங்கு காணப்படுது. முயற்சியாண்மை என்ற போக்குகள், இன்றைய காலகட்டத்தில் முயற்சியாண்மை என்ற வகைகள், போக்குகள். பூகோள ரீதியான முயற்சியாண்மை, சமூக ரீதியான முயற்சியாண்மை, பச்சை முயற்சியாண்மை, உள்ளக முயற்சியாண்மை என்று முயற்சியாண்மை என்ற போக்குகள் 4. பூகோள ரீதியான முயற்சியாண்மை என்றால் ஒரு இடத்திலிருந்து உலகின் பல நாடுகளுக்கு பொருட்கள், சேவைகள் உற்பத்தி செய்வதை நோக்கமாக கொண்ட முயற்சியாண்மை. சமூக ரீதியான முயற்சியாண்மை என்றால் சமூக தேவைகள், சமூக நலன், சமூக திருப்தியை மேற்கொள்வதற்காக உருவாக்கப்படுகின்ற ஆன்மீக மையங்கள், மத சார்பான நிறுவனங்கள், சஞ்சிகைகள், அவை சமூகம் சார்ந்த முயற்சியாண்மை. பச்சை முயற்சியாண்மை என்றால் என்னென்றால் சமூகத்தின் பிரச்சனைகளுக்கு சமூக பிரச்சனைக்கு மட்டுமன்றி சூழல் பிரச்சனைக்கும் தீர்வு காணும் முகமாக உருவாக்கப்படுகின்ற முயற்சியாண்மைகள் பச்சை முயற்சியாண்மை. எனவே மரங்களை வெட்டுகின்ற போது அதனை மரத்தை நடுகின்ற செயற்பாட்டில் இன்னொரு நிறுவனம் முயற்சி ஈடுபடும். ஒரு நிறுவனம் பலக தேவையான நிறுவனம் மரத்தை வெட்ட, ஆனால் சமூக நோக்கத்தை கொண்ட இன்னொரு நிறுவனம் நிறுவனம் மர நடுப்பு திட்டத்தை மேற்கொள்ளும். இப்படிப்பட்ட முயற்சியாண்மைகள் தான் பச்சை முயற்சியாண்மை. உள்ளக முயற்சியாண்மை என்னென்று பார்த்தோம் என்றால், உள்ளக முயற்சியாண்மை என்பது அந்த நிறுவனத்துக்குள் மேற்கொள்ளப்படுகின்ற உயர்மட்ட முகாமையாளரால் மேற்கொள்ளப்படுகின்ற முகாமைத்துவம். முகாமையாளரை மூன்றா பிரிக்கலாம்: உயர்மட்டம், நடுத்தரம், கீழ்மட்டம். அதில் உயர்மட்ட முகாமையாளர்களால் மேற்கொள்ளப்படுகின்ற முயற்சியாண்மையை உள்ளக முயற்சியாண்மை என்று சொல்லுவோம். இதுதான் முயற்சியாண்மை என்ற 5.1 என்ற ஒரு சிறிய அலகு. அடுத்து 5.2 5.3 சேர்த்து ஒரு அலகாக பார்ப்போம். அவ்வளோதான் இந்த அலகின் நோட்ஸ். ஒரு சின்ன இலகுவான விடயம்.